இந்த மனித வாழ்க்கையில் நாம் எத்தகைய சூழ்நிலையிலும் உயிரை காப்பாற்ற வேண்டும், உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று இதையெல்லாம் சொல்லுவோம். ஆனால் உயிரை காப்பாற்ற ஆசைப்படுகின்றோமா, உடலை காப்பதற்காக ஆசைப்படுகிறோமா என்றால் சற்று சிந்தித்து பார்த்தால் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டு உடலை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருப்போம். ஆனால் குருநாதர் இந்த உபதேசத்தில் ஒரு நடந்த நிகழ்ச்சியை மேற்கோள் காட்டி மனிதனுடைய பரம்பரை வழியில் உடலை காப்பதா, ஞானிகள் வழியில் உயிரான்மாவை ஒளியாக மாற்றுவதா என்று ஒரு நிகழ்ச்சியை நடந்ததை நமக்கு சுட்டிக்காட்டி நாம் உயிரை காக்க வேண்டும் என்று தான் விரும்புகின்றோம். ஆனால் உயிரான்மாவை நாம் காக்கக்கூடிய நிலைகளாக செயல்பட வேண்டும் என்பதை இதில் உணர்த்துகின்றார்கள். ஒரு பெண் குழந்தை பனிரெண்டு அல்லது பதிமூன்று வயது இருக்கும். அந்த வயதிலேயே அதற்கு ஆஸ்மா நோய் வாடிக்கொண்டிருந்தது. எம்மிடம் சொல்லி கேட்டு இங்கே அழைத்து வந்தார்கள். ஆக நோயினால் அவதிப்படும் நிலை வரும்பொழுது வேதனையை எடுக்க வேண்டி வருகின்றது. அதனால் விஷத்தன்மை அடைகின்றது. மேலும் இதை நீக்குவதற்காக விஞ்ஞான மருத்துவங்கள் எவ்வளவு செய்திருப்பதால் அந்த விஷத்தின் உணர்வுகளும் அதிகமாக சேர்ந்திருக்கின்றது. ஆகவே இந்த நோயை நீக்கக்கூடிய நிலைகள் பலனளிக்காது. இந்த ஆன்மா உடலை விட்டு பிரிந்தால் எடுத்துக்கொண்ட விஷத்தின் தன்மை கொண்டு மனிதன் அல்லாத மற்ற உயிரினங்களாகத்தான் பிறக்க வேண்டி வரும். ஆனால் அதற்கு முன் இந்த உடலிலேயே அருள் மகரிஷி உணர்வை ஏற்றுக்கொண்டால் அது எந்த சந்தர்ப்பம் உடலை விட்டு பிரிந்தாலும் இந்த குழந்தையுடைய ஆன்மா பிறவியில்லா நிலை அடையும் என்று தெளிவாக்கினேன் என்று குரு சொல்லுகின்றார். அவரிடம் உணர்த்துகின்றார். அதன் வழி மெய்ஞானிகள் உணர்வின் சத்தை அந்த குழந்தைக்கு செருகேற்றப்பட்டு உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்று நாம் சொன்ன முறைப்படி அவர்கள் செயல்படுத்தினார்கள். ஆக உடம்பிற்குள், அதுவும் குறிப்பாக நுரையீரல் பாகத்தில் இந்த விஷத்தன்மை சேர்ந்து அதனால் நரம்புகள் இழுத்து பிடிப்பதனால் தான் அந்த பெண் குழந்தை அவஸ்தைப்படுகின்றது. இது இந்த பெண்ணின் அப்பாவிற்கு உண்டு, அவருடைய தாத்தாவிற்கும் உண்டு. இப்படி பரம்பரை வழியாக வந்திருப்பதனால்தான் இதனுடைய பாதிப்பு, இந்த பின்னம் அதிகமாக இருக்கின்றது. இந்த பரம்பரை நிலையிலிருந்து விடுபட்டால்தான் நோயிலிருந்து தப்ப முடியும். ஆனாலும் இந்த குழந்தையை இதற்குள் இருக்கக்கூடிய நோயை அகற்றக்கூடிய நிலைகளாக செயல்பட்டாலும் இது பெண் குழந்தையாக இருப்பதால் அடுத்து திருமணமாகி குழந்தை பெறக்கூடிய நிலைகள் மற்ற நிலைகள் தொடர்ச்சியாக இது செயல்படும் பொழுது அதன் வழி மீண்டும் இந்த நோயின் தாக்கத்தினால் அதிகமாக வேதனைப்பட்டால் இப்பொழுது காப்பாற்றப்பட்டாலும் மீண்டும் மனிதனல்லாத நிலைகளாகத்தான் உருவாக்கிவிடும். ஆனால் அதற்கு முன்னாடி எம்மை சந்தித்த இந்த சந்தர்ப்பத்தையே அருள் ஒளியை சேர்க்கும் பருவமாக கொண்டு வந்து அந்த ஆன்மா அருள் ஒளியின் தன்மை கொண்டு மகிழ்ச்சி கொண்ட உணர்வு, நஞ்சை வென்றிடும் உணர்வுகள் இதற்குள் பெறப்பட்டு அந்த வளர்ச்சியிலேயே அந்த நஞ்சை வெல்லக்கூடிய உணர்வு கொண்டே அந்த நினைவு கொண்டே இந்த உடலை விட்டு ஆன்மா பிரிந்தால் இது எளிதில் சப்தரிஷி மண்டலத்தோடு இணையவும் உடல் பெறும் உணர்வு கரையவும் பிறவியில்லா நிலை அடையவும் இது உதவும் என்று உணர்த்தினேன்.
கடும் நோய்வாய்ப்பட்டவரின் நிலைகளை மாற்றி அமைக்க வேண்டும் தான். ஆனாலும் அதை காட்டிலும் ஒளியின் தன்மையாக நாம் மாற்றுவதற்கு இந்த உடலிலேயே இந்த உணர்வை கரைத்திட வேண்டும் என்று நினைவை கூட்டச் சொன்னேன். ஏனென்றால் அந்த தாய் குழந்தையை பற்றி எண்ணி வேதனைப்பட்டது. அதை யார் சொன்ன வழியை பின்பற்றினோம் எளிதே எளிதிலே அந்த ஆன்மா இந்த குழந்தையின் உயிரான்மா சப்தரிஷி மண்டலம் போய் சேரும், உடல் பெறும் உணர்வு இங்கே கரைந்துவிடும், அதையா ஒளி சரீரம் வேண்டும் என்று விளக்கமாக சொன்னேன். ஆகவே மனிதன் யாராக இருந்தாலும் சரி, இந்த உடலுக்கு இந்த உடலுக்கென்று தனியாக இச்சையை அதிகமாக கூட்டாது அருள்வழி பெற வேண்டும். இந்த வாழ்க்கையில் வரும் இருளை நீக்க வேண்டும் என்ற உணர்வை வலுவாக எடுத்தாலே போதுமானது. இன்னும் சொல்லப்போனால் குறித்த காரியங்கள் இப்படித்தான் நடைபெற வேண்டும் என்று எண்ணுவதற்கு பதில் அருள் ஒளியின் உணர்வுகள் வரும்பொழுது தெளிவான உணர்வுகள் வரும். ஆனால் குறித்த காரியங்கள் வரும்பொழுது நம்முடைய ஆசா பாசங்கள் அதில் சிக்கிவிடுகின்றது, எதிர்பார்ப்பும் கூடிவிடுகின்றது. எதிர்பார்ப்பு கூடிய நிலையில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கும் எதிர்பார்த்த நிலையில் வரவில்லை என்றால் ஏற்கனவே ஒரு வேதனை, அது இரண்டாவது மீண்டும் ஒரு வேதனையாக இது வந்துவிடும். ஆகையினால் இந்த குறித்திய காரியங்களை பற்றி தனியாக எண்ணுவதை காட்டிலும் அருள் ஒளிகளை பெறுவேன், அருள் வழி வாழ்வேன், அருள் வாழ்க்கை வாழ்வேன் என்று அதனால் வழியறிந்து செயல்படக்கூடிய ஆற்றலும் திறனும் நமக்கு வரும். சோர்வு வராது. தெளிந்த மனதாக நமக்குள் வளர்த்து கொள்ள மனபலம் பெற இது உதவும். ஆகவே எப்போ எந்த சந்தர்ப்பத்திலும் எத்தகைய தொல்லைகள் வந்தாலும் கூட அருள் ஒளி எங்கள் உடலில் பெருக வேண்டும். இந்த உடலை விட்டு சென்றால் பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்பதால் நம்முடைய எண்ணத்தினுடைய கூர்மையாக இருத்தல் வேண்டும். எனவே அந்த அரியா சொத்து நமக்கு மிக மிக பெரிய செல்வமாகும். நாம் தேடி செல்லக்கூடிய மற்ற எந்த செல்வங்களும் நம்முடன் வருவதில்லை, வரப்போவதும் இல்லை. காரணம், இந்த அழகான உடலே நம்முடன் வருவதில்லை. ஆக மற்ற அலங்கார பொருட்களோ ஆடம்பரமாக கட்டிய வீடோ காரோ மற்ற எதுவும் நம்முடன் வரப்போவதில்லை. ஆகவே அதன் வழி சிறிது சிறிது உண்மைகளை ஊட்டி அஞ்ஞானத்தை இந்த உடலை வளர்த்து கொண்டால் உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக நிலை பெற முடியும். எதிலும் வேகான நிலை பெற்று அகண்ட அண்டத்தில் என்றுமே பிறவியில்லா நிலை அடைந்து அருள்வாழ்க்கை வாழ முடியும். அந்த அகண்ட அண்டத்தில் வாழும் பருவத்தைத்தான் இந்த உடலிலே சேர்க்க வேண்டும். அப்படி சேர்த்தால்தான் அந்த முதிர்ச்சி நிலை பெற முடியும். ஏனென்றால் இந்த உடலிலிருந்து இந்த உயிர் எப்பொழுது வேண்டுமென்றாலும் போகத்தான் செய்யும். உடல் நோயோ மற்ற நிலைகளோ வந்துவிட்டால் எவ்வளவு காலம் அதிகமாக வாழப்போகின்றோம்? பத்து வருடமோ இருபது வருடமோ அவ்வளவுதான். ஆனாலும் இந்த பெண் குழந்தை என்று வரப்படும் பொழுது சீரா சீரான உடல் அமைப்பு வேண்டும். திருமணமாகி குழந்தைகள் மற்ற நிலையெல்லாம் வரப்படும் பொழுது அதையெல்லாம் காக்கக்கூடிய நிலைகளாக செயல்படுத்த வேண்டும் என்ற நிலைகளை அனுசரித்து தான் இந்த உடல், அந்த பெண்ணினுடைய உடல் தேராது என்ற நிலை வந்தவுடன் தேறுவது எது என்று உணர்வை அங்கே ஊட்டி அருள் உணர்வின் ஒளியை தேரும். அதுவே என்றும் பிறவியில்லா நிலை. அது இந்த பருவத்தில் ஒளியாகிவிட்டால் நலமாகும். ஆனால் அப்படி எண்ணாதபடி குழந்தை மேல் உள்ள பாசத்தால் இப்படி போகின்றதே, இப்படி போய்விடுமே என்ற இயக்கத்திலே அதை எண்ணிவிட்டால் யார் அவ்வாறு அந்த தாயோ தந்தையோ யார் அந்த பெண்ணை அதிகமாக நேசித்து இவ்வாறு எண்ணுகின்றார்களோ அந்த உடலுக்குள் தான் மீண்டும் அந்த ஆன்மா புகும். அந்த உடலில் எந்த வேதனை அந்த சிறு வயதில் ஏற்பட்டதோ தாயோ தந்தையோ யார் அதை நுகர்ந்தாலோ அவர் உடலுக்குள்ளும் இந்த வேதனைத்தான் உருவாக்கும். ஆகவே வேதனை என்பது சாகாக்கலை, நெஞ்சு கொண்ட உணர்வு. அதை அருள் உணர்வு கொண்டு நாம் மாற்றி அதை வளர்த்து கொண்டால் தாய்க்கும் தொல்லை இல்லை, தந்தைக்கும் தொல்லை இல்லை, குடும்பத்தாருக்கும் தொந்தை இல்லை, தொந்தரவில்லை. இந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாறும்பொழுது எல்லோருக்கும் நன்மையே ஏற்படும் என்று இதையெல்லாம் பல நிலைகளை அனுசரித்து தான் அவர்களுக்கு இந்த வழியை காட்டி அந்த ஆன்மா அது இங்கே தவவனத்திற்கு வந்து அருள் உணர்வை பெற்று மன மகிழ்ச்சியாக வாழ்ந்தது. அந்த உணர்வு கொண்டே அந்த ஆன்மா பிறவியில்லா நிலையை அடையும்படி யாம் செய்தது என்று குரு இதில் உணர்த்தி உடலை காக்கும் நிலைகளை காட்டிலும் நம் உயிரான்மாவை அழியாத நிலைகள் கொண்டு அழியா செல்வமாக ஞானிகள் காட்டிய வழியிலே உயிரான்மாவை ஒளியாக மாற்ற வேண்டும் என்பதை இதை எல்லோருக்கும் குருநாதர் இந்த இடத்திலே தெரியப்படுத்துகின்றார்.